திருமணத்திற்கு பிறகு இயல்பான கருத்தரிப்பு என்பது பொதுவாக குறைந்துவிட்டது. தற்போது ஆண்களும் இந்த குறைபாட்டை கொண்டிருக்கிறார்கள். உணவு முறை, மன அழுத்தம், வாழ்க்கை முறை போன்றவை இந்த குறைபாட்டில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. இதை நாம் மறுக்கவும் முடியாது. அதே நேரம் இந்த குறைபாடு நேரிடாமல் சில மூலிகைகளை உணவு வடிவில் எடுத்துக்கொண்டவர்கள் தான் நம் முன்னோர்கள். இதை மருந்தாக இல்லாமல் உணவாக எடுப்பதன் மூலம் ஆண்கள் தாது விருத்தி குறையில்லாமல் இருக்க முடியும். அந்த வகையான மூலிகை தான் இப்போது பார்க்க போகிறோம். கொடி வகையை சார்ந்ததுதான் கோவை. இனிப்பு, கசப்பு என இரு வகையான கோவை செடிகளும் இருக்கின்றன. சமவெளி பகுதிகள், வேலியோரங்கள் போன்றவற்றில் இவை பரவலாக விளையும். கோவைக்காயை நாம் சமையலில் பயன்படுத்துகிறோம். ஆனால் கோவை இலையை அதிகமாக பயன்படுத்துவது கிடையாது. உண்மையிலேயே கோவை இலை பல்வேறு மருத்துவ பலன்களை தரக்கூடியது. இன்றைய மன மன அழுத்த பிரச்சனையால் சிலர் தாதுவை இழந்து விடுகிறார்கள். இதனால் அவர்கள் மன வாழ்க்கைக்கு செல்ல பயம் கொள்கிறார்கள். சிலரோ இதை மறைத்து திருமணம் செய்து பின்னாளில் மன வாழ்க்கையை கசைந்து விவாகரத்து நோக்கி நிற்கிறார்கள். இந்த பிரச்சனை தீர கோவை இலையை கோவை இலையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து தேன் கலந்து ஒரு மண்டலம் உண்டு வந்தால் இழந்த தாதுவை நீங்கள் மீண்டும் பெற முடியும். ஆண் மலட்டுத்தன்மை போக்கி தாது விருத்தியும் செய்யும் இந்த கோவை இலை. இவர்கள் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது மிகவும் அவசியமாகும். கோவை இலையை நன்கு உபயோகப்படுத்தும் போது உடலில் ஆரோக்கியமும் மேம்படும். கோவை இலை இருமல், நீண்ட நாட்களாக ஆறாமல் இருக்கும் புண்களையும் குணமாக்கும். கோவை இலை சாறு, நல்லெண்ணெய் ஆகியவற்றை தலா இருபது மில்லி சேர்த்து இதுடன் ஒரு டம்ளர் நீராரகம் சேர்த்து கலக்கி ஒவ்வொரு நாளும் காலை மாலை என ஏழு நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் வெட்டை நோய் குணமாகும். இதன் இலைச்சாறை வெண்ணெயுடன் சேர்த்து கலந்து சிரங்குகளின் மேல் தடவி வர அதுவும் குணமாகும். கோவை காலத்தில் கோவை இலையை கஷாயமாக செய்து அருந்தினால் உடல் சூடு சமநிலைக்கு வரும். கண்கள் குளிர்ச்சியும் அடையும். கண் நோய் வராமலும் தடுக்கும். வியர்வை வெளியேறாமல் நீர் கோர்த்து வியர்க்குரு அதிகமாக உடலில் இருப்பவர்கள் கோவை இலையை அரைத்து வியர்க்குரு கட்டிகளின் மேல் பூசினால் வியர்க்குருவும் பிரச்சனையும் சரியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. சந்தேகம் இருந்தால் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கேளுங்க. நன்றி, வணக்கம்.